சின்ன மருமகள் சீரியல் எபிசோடு இன்றைக்குள்ள எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஈஸ்வரியும் சித்ராவும் எப்பயும் போல் குட்டையை குழப்புறாங்க. எப்படியாச்சும் தமிழை வந்து டாக்டர் படிக்க வைக்காமல் வைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அவங்க மாமனார்கிட்ட போய், தமிழ் மாமனார்கிட்ட போய் ஈஸ்வரியும் சித்ராவும் போய் சொல்கிறாங்க, அதெல்லாம் சரியாக வராது, எப்படி நம்ம வீட்டு பொண்ணை வந்து எப்படி வெளியில் போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியாச்சும் ராஜாங்கத்து மனசை கலைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசினோடனே அப்போ இவரும் வந்து கேட்குறாங்க, தமிழ் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, என்னப்பா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைப்பா அதெல்லாம் நமக்கு சரியாக வராதுப்பா அப்படின்னு சொல்லி அவர் ராசாங்கம் அப்படி சொல்கிறாரு. எல்லாருமே முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அப்பயும் அவர் வந்து எதுக்குமே பிடி கொடுக்கல. ஈஸ்வரியும் சித்ராவும் ரொம்ப பிடிவாதமாக எப்படியும் தமிழை படிக்க வைக்காமல் கலைச்சி விட்றணுங்கிற முடிவில் ரொம்ப போராடி இது பண்ணிகிட்ருக்காங்க. மாசமாக இருக்குது, அதை வச்சு காரணம் வச்சு நம்ம ப்ரெஸ்ஸுகிட்ட சொல்லி படிக்காமல் பண்ணிடலாம், நம்ம சொன்னால் தான் எதுவும் தப்பாகும், தமிழே சொல்ல சொல்லிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது மாமா, அதனால் தமிழை விட்டு சொல்ல சொல்லிடணுங்கிற மாதிரி பேசி வீட்டுக்குள்ளே முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணோன்னே சரின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸு முன்னாடி போகிறாங்க. போனோடனே ப்ரெஸ்ஸுக்காரவங்க ஒரு ஒருத்தவங்களா கேள்வி கேட்குறாங்க. அப்போ ராஜாங்கம் சொல்கிறாரு, என் மருமக வந்து இப்படி நல்லா மார்க் எடுக்கணும்னு நான் நினைக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் சேதுபதி நல்லா சொல்கிறாரு, எனக்கு என் பொண்டாட்டி இப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு எப்போ மேற்கொண்டு நீங்கள் எப்போ படிக்க வைக்க போறீங்க என்னங்கன்னு கேட்கும்போது, அதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் மருமகளே பதில் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழை நீ பேசுமா, நீ பேசுனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ பேர் என் மேலே அன்பாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ எங்கள் மாமனாரோ எங்கள் வீட்டுக்காரோ வந்து என்னை படிக்க வைக்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு தான். ஆனால் நான் இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து என்னால் வந்து மேற்கொண்டு டாக்டர் படிக்க வைக்க முடியாது. அப்போ ப்ரெஸ்காரவங்க கேட்குறாங்க, அப்போ என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன். இது ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, இது சந்தோஷமான விஷயம் தான். நான் இந்த மாதிரி அஞ்சு மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன், இந்த மாதிரி சூழ்நிலையில் போய் நான் போய் டாக்டர் படிக்கிறேங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து மேற்கொண்டு வர்ற காலங்களில் வந்து நான் அதுமாரி குழந்தைலாம் பிறந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் படிக்கிற மாரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக டாக்டர் படிப்பேன். இதில் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்கலாம் எதுவுமே எனக்கு இது பண்ணலை, எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இது என்னோடய சொந்த முடிவு தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் போய் உட்காந்துருக்காங்க. உட்காந்தோன்னே இந்த மாதிரி தாமரையும் தாமரையும் சாவித்திரியும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடியுது.